வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Nestle India. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டும் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்றுன்னு வருது, க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சந்தேகத்தை எடுக்கணும். ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலுன்னு இவங்க போட்டிருக்கக்கூடியது இது ரியல் ஃபிகராக வருமா அப்படின்னு சொன்னால் எனக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், செப்டம்பர் மாதம் எண்டில் தான் இவங்க வந்து இது பண்ணினாங்க, bonus one is to one bonus கொடுத்தாங்க. ஸோ அப்போ எல்லாத்தையுமே நம்ம பாதியாக குறைக்கும் போது இதையும் நம்ம பாதியாக குறைக்கணும்னாக்க ஆயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சை தான் நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலுங்கிறத ஆயிரத்தி முந்நூற்றி பத்து பதினொன்று அப்படி பன்னெண்டுன்னு வச்சோம்னாக்க அது கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் பயங்கர எக்ஸ்பென்சிவ் நம்மளை பொறுத்த வரைக்கும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Beta score point seventy one அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது, ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க குறையிற மாதிரி தெரியுது. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்குறாங்க. ஆனால் இங்கே வந்து ரெவென்யூ கொஞ்சம் குறையிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து நூற்றி முப்பத்தி நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கு எதிர்பார்க்குறாங்க. எதுக்கு? இபிஎஸ்க்கு. ஸோ எப்படி வந்து ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். அதே சமயத்தில் குவார்டர்லின்னு பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துக்கு ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது ரெவென்யூவில். ஆனால் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் இதோட ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பதினாலு பதினாலு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் மூணு புள்ளி ஒம்போதுன்னு வருது. நம்ம நல்லா கவனத்தில் எடுத்துக்கிறோம். இது இந்த ஃபிகர் நமக்கு இப்போ இபிஎஸ் உடைய ஃபிகர் எல்லாமே இதுக்கு ஆஃப்டர் போனஸ் ஷேருக்கு பிறகு தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்னு பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து போனஸ் ஷேரோட நம்ம சேர்த்து பார்க்கணும். ஏன்னா இவங்க டிடிஎம் இந்த சைட்டில் டிடிஎம் பேஸ் பண்ணி டிடிஎம் வந்து பார்த்தோம்னாக்க போனஸ் ஷேர் அட்ஜஸ்ட் பண்ணதை வச்சு பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம போனஸ் ஷேர் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா பதினாறுன்னு வருது. பதினாறுக்கு இவன் இவனோட இப்போ டிடிஎம் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சுன்னு வர்றதுனால இது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதனால கரெக்ஷன் லீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதோட எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணும்போது கரெக்ஷன் லீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வர்றதுக்கு முன்னாடி நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வேணா இவங்க ஒரு மேலே தூக்கி இருக்கலாம். பட் வந்து கரெக்ஷன் லீட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எஃப்ஐஎஸ் புள்ளி நாற்பத்தாறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பார்த்தோம்னா நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ஒன்னாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஒன்பது புள்ளி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இருபது புள்ளி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் எண்பத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பதினாலு புள்ளி தொண்ணூற்றி மூணுன்னு இருக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்மளுடைய first level second level of resistance எல்லாம் தாண்டி தான் இவன் போய்கிட்டு இருக்கிறான். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி டிக்ரீஸ் ஆனாலும் சரி கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இபிஎஸோட டிடிஎம் கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒம்போது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி எண்பத்தி ஏழுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற மூணு புள்ளி ஆறோட கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் கூட இருக்கு. ஸோ இதனால நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதோடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வேலிடிட்டி பார்க்கும்போது நமக்கு கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது இது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிறதுனால ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது இன்க்ரீ இன்க்ரீஸாக இருக்கிறதுனால, அதாவது இபிஎஸ் வந்து கூட இருக்கிறது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிட்டு அதுலேருந்து கீழே வந்து அவன் லோ அந்த மேக்ஸிமம் பார்த்தோம்னா அந்த லோவை கீழே பிரேக் பண்ணாமல் அதுக்கு முன்னாடியே அவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால ஆர் ஃபைவ் தான் நம்ம மேக்ஸிமமாக நம்ம வந்து பார்ப்போம். ஆர் ஃபைவை கடந்து போயிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க பிளாஸ்ட் தியரி தான் பார்ப்போம். இப்போ அவன் வந்து ஆர் ஃபைவ்ங்கிறது நம்ம வந்து இங்கே நான் எடுத்திருக்கிறது ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ் ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிட்டு பிளாஸ்ட் தியரியில வந்து ரெண்டு பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். ஆர் ஃபோர் எழுநூத்தி எண்பத்தி ஆறுலேருந்து எழுநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது, ஆர் ஃபைவ் ஆயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி ஒம்போது, பிளாஸ்டோட இதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பிஎல் ஒன்றுன்னு போட்டுக்கலாம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அதை உடச்சி இவங்க மேலே கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, அதை நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இவன் என்ன பிஹேவ் பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இதுதான் போன குவார்ட்டருக்கான இது பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூ இரநூத்தி சொச்சந்தான் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூறு கிட்டக்கத்தான் வந்து இவனுக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டாக இருக்குது. அதை உடச்சி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று கிட்டக்க போயிருக்கிறான். ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று அந்த அந்த ரேஞ்சு கிட்டக்க போயிருக்கிறான். சஸ்டெயின் பண்ண முடியாமல் இப்போ கரெக்ஷனில் லீடு எடுக்கிறான். இப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால் இவங்க கம்பெனி வந்து நமக்கு இவங்க வந்து கொஞ்சம் நல்ல கம்பெனி அப்படிங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக ஏர்னிங்ஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கூட இருக்குது. ஏன்னா இபிஎஸோட ஏர்னிங்ஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கூட இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இங்கே எஸ்டிமேஷன் வந்து கூட இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் அதுக்கு ரெஸ் ட்ரேடர்ஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இந்த ரேஞ்சை உடைச்சு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு போகிறாங்களா இல்லை அதுக்கான மிட் பாயிண்ட் லெவலில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி வந்ததுன்னா அது ஆனுவலைஸ்டு மூமெண்ட்டாக இருக்குமே தவிர்த்து குவார்டர்லி மூமெண்ட் இல்லை. குவார்டர்லி மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆர் ஃபைவ் பாட்டம் ஆகும். ஆயிர ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுங்கிறது மேக்சிமமாகவும் நமக்கு டாப்பாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இது வந்து கரெக்ஷன் லீடு எடுக்குதுன்னா ஆர் ஃபைவை கீழே உடைச்சாங்கன்னா மிட் பாயிண்டான தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற ரேஞ்சை கீழே உடைச்சால் அந்த ரேஞ்சுக்கான நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.